ஆமா, என் வண்டியை தடுத்தது எந்த சட்டத்தின் கீழ் அதை சொல்லுங்க. அது எப்படி நீங்க, நான் ஒரு national executive member of centrally ruling party, என்னையவே நீங்க இவ்வளவு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துல அடக்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சாதாரண மக்களை என்ன, சாதாரண மக்களை என்ன பண்ண மாட்டீங்க?
இப்ப யாருமே அடக்க நினைக்கலாங்க சார். உங்களை ரெக்வஸ்ட் தான் கேட்டோம். உங்க கார்ல
அஜித்குமார் ஆக்கிடுவீங்க. அஜித்குமார் திருபுவனத்துல 5 போலீஸ் சேர்ந்து கொன்னதுதான் அஜித்குமார் கொலை.
உங்களை ரெக்வஸ்ட் தான் கேட்கிறோம்.
உண்டா இல்லையா? நான் என்னைக்கு போய் பேச மாட்டேன். நீங்க எனக்கு I am not served with any order சொல்லுங்க. இன்ன ஆர்டர் இன்னது இன்னாரோட ஆர்டர் போட்டிருக்கு சொல்லுங்க, நான் கோஆபரேட் பண்றேன். ஆனா நீங்க வந்து உங்களோட சட்டவிரோத மந்திரி சபை அது பேசும், அதுக்கு நீங்க வந்து கூழ கும்பிடு போடலாம். Why should I? யோசிச்சு பாருங்க. You serve me order. ஸ்டேஷன்ல போனா நீங்க உள்ள வச்சு அஜித்குமார் ஆக்கிடுவீங்கிறேன் நான்.
உங்க தரப்பு ஆளுங்க இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து உங்க ஆளு தரப்பு கூட வண்டியோட ஏத்திக்கலாம். வாங்க, யாரும் ஒண்ணும் பண்ண வாங்க, அங்க பேசலாம்.
ஏன்னா அஜித்குமார சிவகங்கை போலீஸ் 5 பேர் தானேமா கொன்னது திருப்புவனம், நம்ம மாவட்டம் தானே.
நீங்க தனியா போல, நீங்க தனியா போல.
அவமானமா இருக்கு சார் அம்மா எனக்கு சிவகங்கைன்னு சொல்லிக்க.
உங்க டிரைவர் உங்க பிஎஸ்ஓ வராங்க, உங்க கூட உங்க
இல்ல எனக்கு you serve the order, you serve the order. நீங்க என்ன தப்பு?
இல்ல உங்க கூட உங்களை ஒருத்தர் கூட ரெண்டு பேரும் ஏத்திக்கணும் கூட வாங்க போகலாம்.
நான் என்ன கொலை பண்ணேன்னா? இல்ல இல்ல, எதுக்காக நான் வரணும் சார்?
பேச இல்லை, நேர ஸ்டேஷன் தான் போறோம்.
உங்க வீட்டுல உங்க மகளுக்கு கல்யாணம் என்ன கூப்பிடுறீங்க, நான் வரணும். நீங்க என்ன கூப்பிடுறதுக்கு ரைட் இருக்கு, அது வருவேன்.
சொல்லிட்டாங்க, ப்ரிவென்டிவ் செக்யூர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டாங்க. ஸ்டேஷன்ல பேசிக்க போறோம். வாங்க, உங்க தரப்புல ரெண்டு பேரும் கூட கூட்டிக்கோங்க.
நான் கேட்கிறேன்,
உங்க பிஎஸ் வர போறாங்க.
நீங்க பாருங்க, எந்த பயலோட preventive detention order show me.
வாங்க ஸ்டேஷன் போய் பேசலாம்.
டிடென்ஷன் யாரும் சொல்லலைங்க சார். சிங்குலர்ல பேசாதீங்க.
உங்க வயசை விட என்னோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட, புரியுதா? உங்களை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். இந்த பார்த்திபன் ஒரு டிஎஸ்பி இருந்தார். என்ன 4 மணி நேரம் பிப்ரவரி 4ஆம் தேதி வீட்டிலேயே ஹோல்ட் அப் பண்ணாரு. இருந்தாலும் நான் 5:30 மணிக்குள்ள அங்க மீட்டிங் போயிட்டேன்.
அவர் டிரைவர் உட்காருங்க.
ஆர்ப்பாட்டம். அவரோட தீய என்ன தெரியுமா? பார்த்திபனோடது ஆர்ப்பாட்டத்துக்கு ராஜா இன்னதுக்குன்னு சொல்லிதான் அவனை கைது பண்ண முடியும் இல்லையா?
வாங்க
இந்த மாதிரி கள்ளத்தனமா என்ன கைது பண்ண நினைக்கிறேன்.
வாங்க, உங்க டிரைவர், உங்க டிரைவர் நீ கேட்டுதான் உங்க டிரைவர் வாங்க. வாங்க ஸ்டேஷன்
இல்ல ஸ்டேஷனுக்கு எதுக்கு போனோம்?
உட்காருங்க.
அவர் சொல்றாரு விசாரணையா? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் விசாரிக்க போறீங்க நீங்க?
வாங்க
நீங்க இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க?
நீங்க வந்து
நீங்க விசாரணை நீங்க எதுக்கு விசாரிக்க? என்ன கொலை பண்ணிட்டேனா? இல்ல ஏவாவேலு மாதிரி என் மேல கேஸ் இருக்கா? பொன்முடி மாதிரி கேஸ் இருக்கா? செந்தில் பாலாஜி மாதிரி கேஸ் இருக்கா? என்ன விசாரணை அதை சொல்லுங்க. Who are you to prevent H. Raja? 68 வயசு இருக்கிற ஒரு ஹானஸ்ட் பாலிட்டிஷியனை இவ்வளவு சல்லுசா ரோட்ல வச்சு கைது பண்ணுவீங்களா நீங்க?
வாங்க வாங்க, உங்க டிரைவர் வந்துட்டாரு, வாங்க.
சகோதரி மாதிரி உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
அதனாலதான் சார் நாங்களும் ஒரு பிரதர் மாதிரி சொல்லிக்கிட்டு சார்.
நீங்க அந்த மரியாதையை வாங்கிக்கிற இடத்துல இருக்கணும், என்ன தொடக்கூடாது.
அதனாலதான் பிரதர் மாதிரி நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நீங்க ப்ரிவென்ட் செக்யூர் தான், மற்றபடி அரசு இல்ல, ப்ரிவென்ட்டுக்கு தான். நீங்க வாங்க சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க
ஏன் பட இத டப்பிங் நான் ஏன் நிறுத்தணும்?
சார். இப்ப போயிட்டு நீங்க போகலாம் சார், நிறுத்தல. நீங்க திருப்பத்தூர் வந்துட்டு நீங்க அப்படி போகலாம் சார்.
அப்படின்னா நான் இங்க இருந்தே போறேன்.
எங்கண்ணே நீங்க எங்கண்ணே இருக்கிய முருகேசனே? சரி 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 சரி.
ஹலோ,
நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறதுல உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
நமஸ்தே. இப்ப பண்ணையார் எங்க இருக்காரு? அதான் இப்ப நான் வர்ற பாதையில தலைவருக்கு சொல்லுங்க, இங்க டிஎஸ்பி செல்வகுமார் என்ன வழியில தடுத்து நிறுத்திக்கிட்டு வண்டியில ஏறுன்னு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிறத சொல்லுங்க. திருப்பத்தூர்ல நீங்க மற்றவங்களை மதுரை மேலூர் கீழூர் அங்க இருக்கிறவங்களை திருப்பத்தூருக்கு வர சொல்லுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஓகே ஓகே, வருங்க. என்ன தப்பு பண்ணி விசாரிக்கிறேன்?
சொல்றத ஃபுல்லா நீங்க
இல்லம்மா, நான் இங்க திருப்பத்தூர்ல நம்ம ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இவங்க என்ன ஆகுமோ, நீ எதுக்கும் வந்து அங்க லோக்கல்ல நம்ம டிஎஸ்பிக்கு ஒரு கம்ப்ளைண்ட உன் கையால கொடுத்து, ஏன்னா என்ன ராஜாவை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
பரவாயில்ல, காரைக்குடி கூட போகலாம், பரவாயில்ல.
என்ன தெரியல, இங்க என்ன வழி மறிச்சு நிக்கிறாங்க போலீஸ், இன்னும் திருட்டு பையில பிடிக்கிறது மாதிரி நினைச்சிட்டு. அதனால நீ எதுக்கும் நீ வந்து நான் கொஞ்ச நேரத்துல கூப்பிடுறேன் சூர்யாட்ட சொல்லி நீ கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்து வை இவங்களுக்கு எதிராக. நான் கூப்பிடுறேன், நான் சொல்றேன் சூர்யாட்ட சொல்லி விடுறேன்.
உட்காருங்க.
வீட்டுல பதார்த்தாங்க, உங்களை கண்டு பயம்.
அப்படிலாம் இல்லைங்க சார்.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உட்காந்து உங்கள் வண்டியில் வர போறீங்க, நீங்கள் பேசிட்டு வர போறீங்க, வாங்க உட்காருங்க.
சார் இதுல பயப்படுறதுக்கு என்ன சார் இருக்குது சார்?
என்ன காரணம்? Give me the order.
ப்ரிவென்ட்
வாங்க, ஸ்டேஷனுக்கு போவோம்.
காரணத்தை சொல்லுங்க.
தான் சொல்றாங்க தம்பி.
என்ன காரணம்? யார் நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஏன்னா ஜஸ்டிஸ் GR Swaminathan தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது.
சார் வார்த்தைகள் கொஞ்சம்
மனித பிறவியா ஏத்துக்க முடியாது உங்களை. ஏன்னா நீங்க நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்சு ராஜாவை கைது பண்றீங்க.
ஐயா வாங்க, பேசிக்கலாம். உங்களுக்கு 2 மணி இடையே சொல்லியாச்சு. நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு கேட்ட மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தாச்சு.
உங்க டிரைவர் பிரிவென்ட் செக்யூர் தான் சார், அரசு கிடையாது.
எதுக்கு?
வாங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார்.
நான் இங்க பாருங்க, நான் இல்ல, நான் என்னோட
இவ்வளவு நேரம் சாருக்கு சொல்லியாச்சு, அப்புறம் திரும்ப சாரும் கொஸ்டின்.
மதுரை படத்துக்கு கண்ணன் ஃபைனல் டப்பிங் அதுக்காக போயிட்டு இருக்கிறத இடையில மறிச்சு எங்கெல்லாம் கெரோ பண்ணியிருந்தேன். உங்களுக்கு சட்டம் தெரியாது இல்ல? அதுலயும் உங்களுக்கு நிச்சயமா தெரியாது. நீங்க you give me serve the order, இல்லைன்னா என் வண்டியை விடுங்க.
ஐயா வாங்க, வாங்க. இல்லை உங்கள் டிரைவர் கொடுத்தாச்சு, வாங்க.
சார் சட்டம் தெரிஞ்ச நீங்களே இவ்வளவு தூரம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்க.
உங்களுக்கு தெரியாதா?
இது பிரிவென்ட் செக்யூர்னு சொல்லியாச்சு.
எது கோஆபரேஷன்மா? நீங்க பண்ற வன்முறை செயலுக்கு, சட்டவிரோத செயலுக்கு அடிபணியறது கோஆபரேஷனா?
வன்முறை செயல் பிரிவென்ட் செக்யூருங்க சார், அதுக்கே நீங்க கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சார்.
ரெக்வஸ்ட் தான் பண்றோம். அது வன்முறை செயல் இல்ல, ப்ரிவென்டிவ் செக்யூர்
பிரிவென்ட் செக்யூர் தான், அதுக்கு வந்து ரெக்வஸ்டா தான் சொல்றோம்.
என்ன தடுத்ததே வன்முறை செயல். ஆமா, என் வண்டியை தடுத்தது எந்த சட்டத்தின் கீழ்? அத சொல்லுங்க. அது எப்படி நீங்க, நான் ஒரு national executive member of centrally ruling party, என்னையவே நீங்க இவ்வளவு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துல அடக்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சாதாரண மக்களை என்ன, சாதாரண மக்களை என்ன பண்ண மாட்டீங்க?
யாருமே அடக்க நினைக்கிறாங்க சார். உங்களை ரெக்வஸ்ட் தான் கேட்டோம். உங்க கார்ல
அஜித்குமார் ஆக்கிடுவீங்க. அஜித்குமார் திருபுவனத்துல 5 போலீஸ் சேர்ந்து கொன்னதுதான் அஜித்குமார் கொலை.
உங்களை ரெக்வஸ்ட் தான் கேட்கிறோம்.
உண்டா இல்லையா? நான் என்னைக்கு போய் பேச மாட்டேன். நீங்க எனக்கு I am not served with any order சொல்லுங்க. இன்ன ஆர்டர், இன்னது இன்னாரோட ஆர்டர் போட்டிருக்கு சொல்லுங்க, நான் கோஆபரேட் பண்றேன். ஆனா நீங்க வந்து உங்களோட சட்டவிரோத மந்திரி சபை அது பேசும், அதுக்கு நீங்க வந்து கூழ கும்பிடு போடலாம். யோசிச்சு பாருங்க. You serve me order.
Station
ஸ்டேஷன்ல போனா நீங்க உள்ள வச்சு அஜித்குமார் ஆக்கிடுவீங்கிறேன் நான்.
உங்க தரப்பு ஆளுங்க இருக்காங்க. இன்னும் 2 பேர் சேர்த்து உங்க ஆளு தரப்போட வண்டியோட ஏற்றிக்கலாம். வாங்க, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா அஜித் குமார சிவகங்கை போலீஸ் 5 பேர் தானேமா கொன்னது திருபுவனம், நம்ம மாவட்டம் தானே.
வாங்க, அங்கே பேசலாம்.
தனியா நீங்க தனியா போல சார்.
அவமானமா இருக்கு சார் எனக்கு சிவகங்கைன்னு சொல்லிக்க.
உங்க டிரைவர் உங்க பிஎஸ்ஓ வராங்க, உங்க கூட உங்க
இல்ல எனக்கு you serve the order, you serve the order. நீங்க என்ன தப்பு? நான் என்ன கொலை பண்ணேன்னா?
இல்லை உங்க கூட உங்களை ஒருத்தர் கூட 2 பேரும் ஏற்றிக்கணும் கூட. வாங்க போகலாம், பேச இல்லை, நேர ஸ்டேஷன் தான் போகிறோம்
இல்ல இல்ல, எதுக்காக நான் வரணும் சார்? உங்க வீட்டுல உங்க மகளுக்கு கல்யாணம் என்ன கூப்பிடுறீங்க, நான் வரணும். நீங்க என்ன கூப்பிடுறதுக்கு ரைட் இருக்கு, அது வர்றேன்.
சார். சொல்லிட்டாங்க, ப்ரிவென்டிவ் செக்யூர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் டீட்டெயில் சொல்லிட்டாங்க. ஸ்டேஷன் போய் பேசிக்க போகிறோம். வாங்க, உங்கள் தரப்பில் 2 பேரும் கூட கூட்டிக்கோங்க.
நான் கேட்கிறேன்,
உங்கள் பிஎஸ் வர போகிறாங்க.
இங்க பாருங்க, எந்த பயலோட preventive detention order show me.
வாங்க ஸ்டேஷன் போய் பேசலாம்.
டிடென்ஷன் யாரும் சொல்லலைங்க சார்.
கவனமா பேசுங்க சார், சிங்குலர்ல பேசாதீங்க.